இனிய வணக்கம். காணொளி போட்டு நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. அதனால இந்த காணொளி வந்து யாரும் வந்து தயவுசெய்து தள்ளி விட்டுறாதீங்க. தள்ளி விட்டாலும் கொஞ்சம் வந்து பாருங்க, கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நான் மனசுக்கு நேர்மையாக பட்டதை உங்களுக்கும் சரின்னு படுற கருத்தை தான் நான் வந்து காணொலியாக பதிவு போடு பதிவு போடுவேன். நிறையா வந்து கருத்துகள் இருக்குது, விமர்சனங்கள் இருக்குது. நான் அதிகமாக வந்து அதெல்லாம் பதிவு போடுறதில்லை. ஏன்னா நான் நடுநிலையோடு வந்து நடந்துக்கணும், நடுநிலையோடு பேசணும்னு நினைப்பேன். அதனால் பல வருத்தங்கள் சங்கடங்கள் வருது. நான் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. நடுநிலையோடு நின்று நேர்மையாக நின்று பேசும்போது இதெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். யார் செய்தாலும் தவறு தவறு தான். அதனால் வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இந்த காணொலி போடுறதுல முக்கியமாக நான் வந்து இன்னைக்கு போடக்கூடிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் சென்னையில் நடந்திருக்கு. அதை வந்து மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தை, பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த ஏற்பாடு பண்ணதில் பல த பலதரப்பட்ட சிறப்பு மிக்கவர்களை, புகழ் பெற்றவர்களை அழைச்சி கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் சில குறிப்பிடத்தக்கவர்கள், இப்போ அது ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள், அவங்களையும் வந்து கூப்பிட்டுருக்காரு. அந்த வரிசையில் பாண்டே, பீகார் மாநிலத்தை சேர்ந்த பாண்டே அவர்கள் பிராமண இனத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், சமஸ்கிருதத்தை வளர்த்து எடுக்க வேண்டும், வர்ணாசிரம கட்டமைப்புகளை அப்படியே பாதுகாக்க வேண்டும். அப்படிங்க வர்ணாசிரம பாதுகாப்புகளை அப்படியே கட்ட கட்டமைக்க அப்படி இருக்க வேண்டும், சாதிய அடுக்குமுறைகள் தொடர வேண்டும், இங்கு இந்தியா முழுவதும் ஒரே நாடாக இருக்க வேண்டும், ஒரே மதமாக இருக்க வேண்டும், ஒரே மொழி சமஸ்கிருதமாக இருக்க வேண்டும், உழைத்தவன் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், சொகுசாக வாழ்கிறவன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டுக்கு சொந்தக்காரர், அந்த ஆர் எஸ் எஸ் கொள்கைக்கு உரிமையாளர். அந்த ஆர் எஸ் எஸ் கொள்கையை கொண்ட பாண்டேவை அழைத்து பெரியாரின் கொள்கையை பின்பற்றக்கூடிய, அண்ணாவின் கொள்கையை பின்பற்றக்கூடிய, கலைஞரின் கொள்கையை பின்பற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக இருக்கக்கூடிய முன்னாடி நான் சொன்ன மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள அந்த பீகார் சிகாமணியை கூப்பிட்டு வாழ்த்துரை வழங்க சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு நாகரி நாகரி நாகரிகத்துல வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாகரிகத்துல உச்சத்துல போயிட்டாங்க. தொண்டை அழிஞ்சா பரவாயில்ல, கொள்கை அழிஞ்சா பரவாயில்ல, கோட்பாடு அழிஞ்சா பரவாயில்ல, நமக்கு நாகரிகம்தான் முக்கியம். எப்படிங்க நாகரிகம்தான் முக்கியம் அப்படிங்கிற கட்டத்துக்கு உச்ச கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா எல்லாம் உச்சத்துல போயிட்டாங்க. இப்ப உச்சத்துல போன காரணத்தினால எல்லாமே உச்ச கட்டமா போயிட்டுது. இது சொல்றதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அண்ணா அவர்கள் தோற்றுவித்து, அண்ணாவால் வழிநடத்தப்பட்டு, அப்புறம் கலைஞரால் வழிநடத்தப்பட்டு வளர்த்து எடுக்கப்பட்ட இந்த மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பு இன்னைக்கு சில கேலி கூத்துகளா நடந்துட்டு இருக்குங்கிறத வேதனையோட தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நீ மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டுன்னு அண்ணா சொன்னார். அதை வந்து நம்ம மாற்றான் தோட்டத்துல பூத்திருக்க மல்லிகையை தா அதுல மனம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அதையும் நம்ம மதிக்கணும்னு சொன்னார். அதை இல்லாம இப்ப வந்து நம்மளுடைய நேரடி கொள்கை எதிரிகளை நம்ம மேடையில கூப்பிட்டு நம்ம நம்ம கொள்கையை பேச சொன்னா நம்மளை வந்து வாழ்த்தலாம், அதை வந்து பாராட்டலாம். நானே பாராட்டுவேன். அவர் பாண்டே வந்து திமுக கொள்கையை வலியுறுத்தி பேசியிருந்தா நான் பாராட்டுவேன். ஆனா அந்த ஆளு அந்த பாண்டே திமுக மேடையில வந்து குந்திக்கிட்டு சுத்தி திமுக தலைவர்களை உட்கார வச்சுக்கிட்டு, எதுக்க எல்லாம் திமுக தொண்டர்களை உட்கார வச்சுக்கிட்டு, திமுக அனுதாபிகளை உட்கார வச்சுக்கிட்டு திமுகவை அவ்வளவு பேச்சு இல்ல அந்த ஆளு வந்து சூசகமா பேசிட்டு போறான். நீ எம்ஜிஆர் மூணு தரம் தோத்துனீங்கய்யா, எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் உங்களால ஜெயிக்க முடியல. சரி, அது உண்மையா? மூன்று முறை திமுக எம்ஜிஆர் தோத்துதுங்கிறது உண்மை. தொடர்ந்து தோத்துதா? அந்த வரலாறு பாண்டேவுக்கு தெரியுமா தெரியாதா? பாண்டே அதை உண்மையை பேசுவாரா? பேச மாட்டார். அவருடைய ஆரிய சித்தாந்தம், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அவரை உண்மையை பேச விடாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். அப்புறம் இன்னொரு பெரிய மேதை மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. திமுக எப்படி ஜெயிச்சு தெரியுமா உங்களுக்கு? திமுக எப்படி ஜெயிச்சது தெரியுமா? எதிர்கட்சிலாம் பிரிஞ்சு கிடக்கு, எதிர்கட்சிலாம் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா திமுகவால ஆட்சிக்கு வர முடியாது.
இந்த எதிர்கட்சிகளா பிரிஞ்சு கிடக்கேங்கிற வேதனையில சொல்றார், எதிர்கட்சிகளா பிரிஞ்சு கிடக்கு, நீங்க நல்லா வந்து உங்களுடைய இதை வந்து அமைக்கிறீங்க, பிரச்சாரத்தை அமைக்கிறீங்க, பாஜக குற்றம் சொல்லி அண்ணா திமுகவும் பாஜகவும் பிரிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு அவர் உள்ள மனசுல உள்ள மன கிடக்கைகள்லாம் வந்து அப்படியே கொட்டி தீர்த்துட்டு போயிட்டார். அத என்ன மாதிரி இந்த இயக்கத்துக்கு கஷ்டப்பட்ட நாங்க, களத்தில் நின்று உழைச்ச நாங்க, போட்டோ எடுத்து போட்டுக்கிறதுக்காக இல்லை, விளம்பரம் தேடுறதுக்காக இல்லை, பதவிக்காக இல்லை, காசு சம்பாதிக்க இல்லை, பதவி சம்பாதிக்க இல்லை, பணம் சம்பாதிக்க இல்லை, உள்ளபடியே அந்த திராவிட முன்னேற்ற கழக கொள்கை வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்தவர்கள் இப்பொழுதும் அதுல உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு மன வேதனையை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு வந்து இன்னைக்கு அமைச்சரா இருக்கீங்க, மாவட்ட செயலா இருக்கீங்க, எல்லா பெரிய பெரிய பதவியெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த உணர்வு வேணும்னா செத்து போயிருக்கலாம், மடிச்சு போயிருக்கலாம். ஆனா இன்னும் லட்சம் ஒரு லட்சம் தொண்டர்கள் வந்து அந்த கொள்கைக்காக தான் அந்த கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக இல்லை, இங்க இருந்த அந்த கட்சியில இருக்கிற அமைச்சர்களுக்காகவோ மாவட்ட செயலாளர்களுக்காகவோ ஒன்றிய செயலாளருக்காகவோ அந்த கட்சியில கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை, அந்த கொள்கைக்காக தான் அந்த கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவு வந்து சில தவறுகள் நடந்தாலும் வள்ளுவருடைய குரலுக்கு இணங்க குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழலுங்கிற கருத்துப்படி இருக்கிற அரசியல் கட்சியில எது நல்ல அரசியல் கட்சி? அதனால நூறு விழுக்காடு இது புட போட்ட தங்கம்லாம் சொல்ல முடியாது திமுகவை. அப்படிங்கிற இருக்கிறதா தேவலாம் அப்படிங்கிற நடைமுறையில தான் வந்து உங்களுக்கு திமுக தொண்டர்கள் வந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. நீங்க தொண்டர்களை வந்து மதிக்கிறதுல தவறிட்டீங்க. நீங்க பாண்டே விட்டு எழுவுக்கு போனதை, பாண்டே அப்பா இருந்து எழுவுக்கு போனதை பத்தி நான் வருத்தப்படல. இழவுல வந்து நம்ம வந்து மகிழ்ச்சி காணக்கூடாது, வருத்தம் தெரிவிக்கணும், தவறு கிடையாது. நீங்க ஒரு முதலமைச்சர், ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் உழைச்சிட்டு இருக்கீங்க. அதுல நான் குற்றம் குறை சொல்லல. இவ்வளவு உழைப்புக்கு இடையிலேயே அங்க போயிட்டு நீங்க வந்து போய் துக்கம் விசாரிச்சுட்டு வர்றீங்க. அதனால என்னத்தை நீங்க பலனை கண்டீங்க? இதே லட்சமோ லட்சம் தொண்டர்கள் வந்து இந்த இயக்கத்துக்காக சொத்தை அழிச்சவன், குடும்பத்துக்கு கட்சிக்காக உயிரை விட்டவன், சொத்தை இழந்தவன், குடும்ப உறவுகளை இழந்தவன் எவ்வளவு பேர் இருக்கான். அவன்லாம் செத்து போறான். அதை போய் நீங்க வந்து ஒரு போய் அவங்க வீட்டுல துக்கம் விசாரிச்சிருந்தீங்கன்னா லட்சம் லட்சம் தொண்டர்கள் வந்து உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அவன் கட்சிக்கு விசுவாசம் இருந்தவன். சரிங்க, இது வரைக்கும் பாண்டே அப்படி இருந்தார், இனிமேலாவது கட்சிக்கு விசுவாசமா இருப்பாரா? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பாண்டேவை என்னத்தை தூக்கி தள்ள தூக்கி வச்சு கொண்டாடினாலும் பாண்டே உங்களை எந்த நாளும் ஏத்துக்க மாட்டான். அவன் ஆதிக்க மனப்பான்மையோட அந்த சாதி திமிரோட அந்த பேச்சு தான் இருக்கும். அப்ப வந்து உங்க இயக்கத்துக்கு உழைக்கிறவங்க பத்திரிகையாளர் கூப்பிட்டு நீங்க வார்த்தை சொல்லணும். நக்கீரன் கோபாலை கூப்பிட்டீங்க, ரைட்டு, வாழ்த்துக்கள். பிரியன் சார் கூப்பிட்டீங்க, பிரியன் வந்தார், பத்திரிகையாளர் சார் பிரியன் வந்தாரு. பிரியன் வந்து உள்ளதை உள்ளபடி பேசுவாரு, திமுகவுக்கு ஆதரவுன்னு கிடையாது, பத்திரிகையாளர் தலையில உள்ளது உள்ளபடி பேசுவாரு. ஒரு மூத்த பத்திரிகையாளர், நடுநிலையாளர். அது மாதிரி வேற வந்து திமுகவுக்கு திமுக சார்பாவே கூப்பிட வேணாம், நடுநிலையான பத்திரிகையாளர் எவ்வளவு பேர் இருக்காங்களே. இந்த திமுக வந்து ஆட்சியை வந்து பல பேர் நின்று பல வகையில நெருக்கடி நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கும் போது இந்த சமூக வலைத்தளத்துல, வலையொலியில, அந்த அதான் காணொலி யூடியூப் சேனல்ல திமுகவுக்காக எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம பல இளைஞர்கள், பல முதியவர்கள், பல பத்திரிகையாளர்கள் இந்த திமுக அரசை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க அது மாதிரி உள்ளவங்களை கூப்பிட்டு நீங்க வந்து பிறந்த நாள் வார்த்தை சொல்ல சொல்லிருந்தீங்கன்னா அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியா இருந்திருக்கும். சரி, இவ்வளவு மதிச்சு அந்த ஆளை சொன்னீங்கல்ல, அந்த பாண்டே இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை, ஒரு கொள்கையை சிறப்பித்து பேசினான் அந்த ஆள் வாழல பேச மாட்டாங்க. அவன் பேச மாட்டான், அந்த ஆள் பேச மாட்டான். ஏன்னா வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் திமுகவை திட்டிவிட்டு ஒரு நாள் நீங்க திமுக மேடையில வந்து அந்த திமுக ஆதரிச்சு கூட பேச மனசு இல்ல. திமுக அரசோட சாதனைகளை, முதலமைச்சருடைய தனி சிறப்பை, இந்த இருமொழி கொள்கைய, தமிழினுடைய சிறப்பை எடுத்து பேசுறதுக்கு முடியல அந்த ஆளால. பேச பேசுறதுக்கு தெரியும் அவனுக்கு, பேச மறுத்துட்டான் அந்த ஆளு. அப்ப நீங்க வந்து இன்னும் ஆரியத்துக்கு தான் அடிமையா இருக்கிறீங்களா? ஊருக்கு தாண்டி உபதேசம் உனக்கு எனக்கு இல்லைங்கிற கதையில இருக்கீங்களா? என்ன அது ஆடு பகை குட்டி உறவுன்னு அந்த ஆளு எதுக்கு நம்மள்ட்ட வந்தான்? இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா அதாவது நடுநிலையில் உள்ள நீங்க கொள்கை திமுக காரனை விடுங்க, திமுக காரனே மனம் வெந்து போயிருக்கான். இந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சி நடத்துறீங்க, நிறைய குறைகள் இருக்கு. இது சுட்டி காட்டக்கூடாதுன்னா நானும் தவிர்த்த தவிர்த்துக்கிட்டு போறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாளர்கள்லாம் ஒழுங்கா செயல்படுறாங்களா பாத்தீங்களா? நீங்க பொட்டு போய் இந்த ஊர் ஊரா போய் சாதனை விளக்க கூட்டம் பேசுறீங்க, பல திட்டங்களை தொடங்கி வைக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க. உங்க கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்துறீங்களா? அவங்கள ஏதாவது கேட்கறீங்களா நீங்க? அது ரொம்ப பேசினா ரொம்ப நான் வந்து பேசிக்குவேன், அது வந்து நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரிலாம் செய்யாதீங்க. உள்ளபடியே அது ஒரு ஒரே ஒரு ஒரே ஒன்று சொல்லி நான் வந்து முடிச்சுக்கிறேன். கலைஞர் இருக்கிற வரை அப்படின்னு சொல்றதை விட இரண்டாயிரம் ஆண்டு வரை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொன்விழாவை முன்னிட்டு உட்கட்சி தேர்தல் நடந்துச்சு. அந்த உட்கட்சி தேர்தல் நடக்கிற வரை திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக முறையில் ஜனநாயக அடிப்படையில் தான் செயல்பட்டு இருந்தது. இப்ப கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சுயத்தன்மையை இழந்துகிட்டு இருக்கு. நான் கடுமையா விமர்சனம் வைக்கிறேன், சுயத்தன்மையை இழந்துட்டு இருக்கு. உள்கட்சி ஜனநாயகமே ஜனநாயகமே இங்க செத்து போச்சு. உள்கட்சியில ஜனநாயகம் இல்லை. எந்த அடிப்படையில நீங்க வந்து நியமிக்கிறீங்க, மாவட்ட செயலர் நியமிக்கிறீங்க? ஜனநாயகங்கிற பேர்ல உங்களுக்கு யாரு அடிவரடியா இருக்காங்களோ அவங்களதான் மாவட்ட செயலர் நீங்க நியமிக்கிறீங்கிற. எங்க மாவட்டத்தை வச்சு நான் சொல்றேன், பாக்கி மாவட்டத்தை பத்தி எனக்கு தெரியாது. இங்க ஒன்றிய செயலர் அப்படிதான் நியமிக்கிறீங்க, மாவட்ட செயலர் அப்படிதான் நியமிக்கிறீங்க. அப்புறம் என்ன ஜனநாயகம், என்ன கட்சி இது? ஏன் சொல்லிக்கிறீங்க ஜனநாயக கட்சின்னு சொல்லிக்கிறீங்க? சரி, நான் ஒன்னே ஒன்று சொல்ல வந்த விட்டு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் இருக்க வரைக்கும் பொதுக்குழு கூட்டினா பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரா வேணாலும் இருக்கலாம், ஏந்திரிச்சு கூட்டத்துல பொதுக்குழுல வந்து தங்களுடைய கருத்தை வந்து திறந்த மனசோட பேசலாம். அதுல வந்து குறிப்பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொதுக்குழுன்னா குத்தாலம் கல்யாணம் அவர் தான் வந்து முதல் பேச்சாளராக பேசுவார். அவர் பேசுறத வழி ஒட்டி தான் பாக்கி பேசுறவங்க எல்லாம் பேசுவாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தர் பேச்சுக்கும் வந்து கலைஞர் அவர்கள் வந்து பொதுக்குழுலே வந்து பதில் சொல்லுவாங்க, முடிவு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட நிலையில ஒரு தரம் வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஆட்சி போதுதான் நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வி அடைஞ்ச பாட்டே சொன்னார்ல, அது மாதிரி அப்ப அது மாதிரி காலகட்டத்தில் கலைஞர் வந்து குத்தாலம் கல்யாணம் பேசும்போது இந்த கொள்கையிலேருந்து நம்ம கொஞ்சம் இறங்கி போகலாம், நம்ம இப்ப போறோம்ல கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறத சொல்றோம், அப்பயும் நடத்தணும். இப்ப வந்து இந்த ஆன்மீகம் போக்குவரத்து அது மாதிரிலாம் போறோம்ல, அப்ப அவர் சொன்னார், அது மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் போனோம்னா நமக்கு ஏன் வந்து நம்ம வந்து இந்த ஓட்டை இழப்பான, நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லவங்களா போயிடுவோம், கொஞ்சம் நம்ம கொள்கையை வந்து விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு சொல்லி பேசினார். அது கலைஞர் வந்து தன்னுடைய பதில்ல என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, தம்பி கல்யாணம் நல்லா பேசினாரு, எப்போதும் நல்லா பேசுவாரு, இப்பயும் நல்லா பேசினாரு. தம்பி கல்யாணம் வந்து கால் இல்லாம நடக்க சொல்றாரு, கால் இல்லாம நடக்க முடியுமா? இந்த இயக்கத்தினுடைய உயிர் நாடி எப்படி மனிதனுக்கு கால் முக்கியமோ அது மாதிரி இயக்கம் வந்து வெற்றி நடை போடுவதற்கு கொள்கை முக்கியம். இந்த கொள்கையை இழந்துட்டு இந்த இயக்கத்தால வந்து நடக்க முடியுமா, நடத்த முடியுமா அந்த இயக்கத்தை அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்டார். அப்படியாப்பட்ட இயக்கம் இன்னைக்கு வந்து சொந்த காசுல சூனியம் வச்சுட்டாங்கிற மாதிரி நம்ம திமுக காரன் செலவு பண்ணி மேடை போட்டு அதுல ஒரு சங்கியை கொண்டாந்து பேச விட்டு, அந்த சங்கி நீ நடுநிலையா பேசி முதலமைச்சரை வாழ்த்தி பேசுன்னு சொன்னா அந்த சங்கி தான் மனசுல உள்ள ஆத்திரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துட்டு போயிருக்கான் அந்த மேடையில. ரொம்ப வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. நன்றி, வணக்கம்.